வணக்கம். ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிராஜ் Varatharanjan பார்க்க இருக்கும் தலைப்பு கேள்வியின் நாயகன் கேது. இதான் இன்னைக்கு தலைப்பு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் அதோட பதிவுலாம் வரிசையாக வரும், பார்த்து பயனடையலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வம்னாலும் nine seven double eight two five zero four three nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. One year diploma in astrology, அதோடு சேர்ந்து one year diploma in acupuncture basic Siddha Varma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள் அனைவரும் படித்து பயனடையலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். கேள்வியின் நாயகன் கேது. நவ கிரகங்களில் கேது என்றாலே கெட்டவர், கெடுப்பவர், முடக்கி போடுபவர், முன்னேற்றத்தை தடுப்பவர், வம்பு வழக்குக்கு உரியவர், மருத்துவ செலவுக்கு உரியவர், பிடிப்பின்மை, தாழ்வு மனப்பான்மை கொடுப்பவர், தற்கொலைக்கு தூண்டுபவர், திடீர் விரயங்களை தருபவர், இப்படி பலவிதமான நெகட்டிவான விஷயங்களை மட்டுமே அனைவரும் பார்த்து பயப்படுகிறோம். ஜோதிடர்களும் ஒரு விதமாக பயமுறுத்துகிறார்கள். இப்படிப்பட்ட கேது பகவான் நல்லவரா கெட்டவரா? இதில் நமக்கு முதலில் தெளிவு வேண்டும். ராகு கேது தோஷம் என்று சொல்லி பயமுறுத்தப்பட்டு அங்கே பரிகாரம் இங்கே பரிகாரம் செய்யுங்கன்னு சொல்லி அலைக்கழிக்கப்படுகிறார்கள். ஒரு மனிதன் வாழ்வில் உயரிய உன்னதமான இடத்திற்கு வருவதற்கு முக்கிய காரணமாக இருப்பவர்கள் ராகு கேதுதான். ராகு கேதுக்கள் நிழல் கிரகம் என்றால் நம்மை நமது நிழல் போல தொடருவார்கள். ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. மரங்களுக்கு வேர்கள் எப்படி முக்கியமோ அதே போலத்தான் கேது. கேது என்றால் ரூட், அதாவது வேர், மூலம். நம்முடைய ஜெனட்டிக் எடுத்து வருவது, இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். மரம் சாக்கடை கழிவு நீர் ஓடும் இடங்களில் இருந்தால் கூட அந்த மரத்தின் பழங்கள் அதன் அதன் தன்மைக்கு ஏற்ப இனிப்பு புளிப்பு என மாறாமல் அப்படியே இருக்கும். அதற்கு காரணம் அந்த மரத்தின் வேர்கள்தான். மிதக்கின்ற நீரின் நீரில் உள்ள கழிவுகளை சுத்தப்படுத்தி தேவையான விதத்தில் வேர்கள் உறிஞ்சி மரத்திற்கு தேவையான சத்துக்களையும் கொடுத்து அந்த மரத்தின் வளர்ச்சிக்கும் பலன்களுக்கும் வேர் முக்கிய பங்கு வகிக்கிறது. உயரமான மரங்களுக்கு அதன் வேர்கள் அதற்கு ஏற்றவாறு ஆழமாக சென்று மரத்தை காக்கும், தாங்கி பிடிக்கும். மரத்தை வாழ வைப்பதில் வேர்கள் எவ்வளவு முக்கியம் வாய்ந்ததோ அதே மாதிரி தான் கேது பகவான். மனித வாழ்க்கையில் ஒவ்வொருவரிடமும் இருக்கின்ற கழிவுகளை அகற்றும் வடிகட்டியாக சல்லடையாக இருந்து மனிதர்களை காப்பவர் கேது பகவான். ஒரு ஜாதகத்தில் எந்த பாவகத்தில் கேது பகவான் இருக்கிறாரோ அந்த பாவகத்தில் உள்ள குப்பைகளை வடிகட்டி அந்த பாவகம் சம்பந்தப்பட்ட காரகங்களை மிக தெளிவாக அந்த ஜாதகருக்கு தேவையானதை மட்டும் கொடுத்து வாழ்வில் ஞானம் பெற வைத்து உன்னத நிலைமைக்கு கொண்டு செல்பவர்தான் கேது.
இன்னும் வேண்டும் வேண்டும் என்று சொல்பவர் ராகு. எந்த பாவகத்தில் இருக்கிறாரோ அந்த பாவக சம்பந்தப்பட்ட ஆசைகளை தூண்டிவிட்டு அதன் மூலம் அலைய வைத்து திண்டாட வைப்பவர்தான் ராகு. கேது என்பவர் எந்த பாவகத்தில் இருக்கிறாரோ அந்த பாவகம் சம்பந்தப்பட்ட காரகத்துவத்தில் உள்ள கழிவுகளை வடிகட்டி தேவையானதை மட்டும் கொடுக்கக்கூடியவர் தான் கேது. கேது என்பவர் எதையும் தடுக்கக்கூடியவர் அல்ல. தேவையற்ற கழிவுகளை ஃபில்டர் பண்ணி எந்த பாவகத்தில் இருக்கிறாரோ அந்த பாவகத்தில் நன்மைகளை மட்டும் ஜாதகருக்கு கொடுக்கக்கூடியவர் தான் கேது. எந்த பாவகத்தில் கேது இருக்கிறாரோ அந்த பாவகத்திற்கு தேவையான எனர்ஜியை மாசுபடாமல் சுத்தமாக வடிகட்டி கொடுக்கக்கூடியவர் கேது. கேது தனியாக ஒவ்வொரு பாவகத்திலேயும் இருந்தால் எந்த மாதிரியான பாவக காரகத்துவத்தை ஃபில்டர் பண்ணி கொடுப்பார் என இந்த பதிவில் பார்க்கலாம். ஓகேவா? லக்ன பாவகம் மரத்தினுடைய வேர்கள் அதான் கேது. ஓகேவா? இந்த மரம் இருக்கு இல்லையா, இந்த மரத்தினுடைய வேர்கள் தான் கேது. அதே மாதிரி ஒன்னாம் பாவகம் லக்ன பாவகம் குணம், தோற்றம், செயல்பாடு இவைகளுக்கு காரணமாக தெளிவான சிந்தனையில் இருக்க வைப்பவர் கேது. லக்னத்தில் கேது இருப்பது ஜாதகருக்கு ஒரு பாதுகாப்பு வளையம் போல் இருக்கும். ஜாதகரின் நோக்கத்தை விட்டு அசைக்க முடியாது. அசுபர் பார்வை திசை வந்தாலும் லக்ன அதிபதி வலுவாக இருந்து அந்த கேதுவும் இருந்தால் ஜாதகர் திடமான சிந்தனையோடு தெளிவான எண்ணங்களோடு இருப்பார். இவர்கள் ஸ்டெடி மைண்டாக இருப்பார்கள், கான்பிடண்டாக இருப்பார்கள். நமக்கு இதுதான் வரும் என்பதில் தெளிவு இருக்கும். தன்னைத்தான் அறிந்தான் தனக்கே நண்பன், தன்னை அறியாதான் தனக்கே எதிரி என்பது போல இவர்கள் தன்னை அறிய வைப்பவர் கேது பகவான். இரண்டாம் பாவகம். இரண்டாம் பாவகம் தனம், வாக்கு, குடும்பம், வருமான வரவு. இந்த இரண்டாம் பாவகத்தில் கேது இருந்தால் இவர்களின் வாக்கும் சரி செயல்பாடுகளிலும் சரி ரத்தன சுருக்கமாக எஸ் ஆர் நோ என்ற அளவில்தான் கேது வைத்திருப்பார்கள். தேவையில்லாத வார்த்தைகளோ பேசவிட மாட்டார், வடிகட்டி தான் பேச வைப்பார். இதே மாதிரி குடும்ப உறுப்பினர்களிடமும் அளவோடு நடந்து கொள்ள வைப்பார் கேது. வரவேண்டிய வருமானங்களிலும் ஃபில்டர் பண்ணி எது நல்ல பணமோ அதை மட்டுமே கொடுப்பார். தகாத வழியில் வரும் பணத்தை இவர்களுக்கு நிராகரித்து விடுவார். இவர்களுடைய வாக்கிலும் சரி, குடும்பத்திலும் சரி, வருமானம் வரும் வழிகளிலும் சரி, வடிகட்டி கழிவுகளை வடிகட்டி இந்த ஜாதகருக்கு என்ன தேவையோ அதை மட்டுமே கொடுக்க வைப்பார் கேது. இவருடைய வாக்கு ஞானிகள் சித்தர்கள் வாக்கு மாதிரிதான் இருக்கும். நேர்மையானதை மட்டுமே இவர்களுக்கு கொடுக்க வைப்பார் கேது பகவான். இவர்களின் குடும்பம் என்றும் ஆனந்தம் பொங்கும் வீடுதான். அடுத்து மூன்றாம் பாவகம்.
முயற்சி, ஆற்றல், சிறுதூர பயணம், வீரம், தொலைத்தொடர்பு, தகவல் தொடர்பு, அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் எல்லாம் மூன்றாம் பாவகம்தான். எல்லா விஷயங்களிலும் தேவையானவை மட்டுமே எடுத்து ஃபில்டர், கழிவுகளை ஃபில்டர் பண்ணி நல்ல விஷயங்களுக்கு முயற்சி செய்தல், தேவையானவற்றில் வீரம் காட்டுதல், தேவையானவர்களிடம் அளவோடு பேச வைத்தல், எதிராளிகளை இனம் கண்டுகொள்ள வைத்தல், அக்கம் பக்கத்தினரின் நல்லவர் யார் கெட்டவர் யார் என புரிய வைத்தல், தேவையான பயணங்களை மேற்கொள்ள வைத்தல், ஜாதகருக்கு தம் பலம் என்ன பலவீனம் என்ன என்பதை புரிய வைத்து அதற்கு ஏற்றாற்போல் வாழ்வியலில் நடந்து கொள்ள வைத்தல், இத்தனை சிறப்புகளையும் மூணாம் பாவகத்தில் கேது செய்வார். மூணாம் பாவகத்தில் கேது இருப்பவர்கள் வீரத்தில் ராமர்தான், பயணிப்பதில் அனுமன் தான், கம்யூனிகேஷனில் கண்ணன் தான். அடுத்து நான்காம் பாவகம் தாயார், வண்டி, வாகனம், வீடு, நிலையான சொத்துக்கள், இந்த விஷயங்களில் சுயநலம் மட்டுமே இருந்தால் கேது பகவான் ஃபில்டர் பண்ணி சரியானதை மட்டுமே கொடுப்பார். இந்த ஜாதகர் தர்ம சிந்தனையோடும் நியாயமான நேர்மையான நோக்கத்தோடு இருந்தார்கள் என்றால் தேவைக்கு எல்லாம் கிடைக்க வைப்பார் கேது பகவான். அடுத்தவன் சொத்தை ஆட்டையை போடுவது பற்றி யோசித்தால் இவருக்கு உடனே ஆப்பு வைப்பார் கேது பகவான். தாயார் உடல்நிலையில் அவ்வப்போது கழிவுகளை அகற்றி ஆரோக்கியமாக வைத்திருப்பார் கேது பகவான். நமக்கு பார்ப்பதற்கு உடல் நலமில்லாமல் இருப்பது போலவே தோன்றும். ஆனால் தாயாரின் உடல்நிலை சரிப்படுத்தி ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுவர் கேது பகவான் தான். வாகனங்களிலும் அடிக்கடி மாற்றிக்கொண்டே இருப்பார்கள். அல்லது வண்டி வாகனம் மீது ஆர்வமே இருக்காது. வண்டி ஓட்ட தெரியாதவர்கள் எல்லாம் இவர்களாகத்தான் இருப்பார்கள். இந்த ஜாதகருக்கு எந்த மாதிரி தேவையோ அதற்கு ஏற்றாற் போலவே வாகன வசதி கொடுப்பார் கேது பகவான். நாலாம் பாவகத்தில் கேது இருப்பவர்கள் நானிலம் போற்றும் நல்லவர்களே. ஐந்தாம் பாவகம் பூர்வீகம், பூர்வீக சொத்துக்கள், குலதெய்வம், குழந்தைகள், காதல், காமம், படிப்பு, கலைகளில் ஈடுபாடு, கள்ளக்காதல், ரசனை ஆகிய இந்த மாதிரி விஷயங்களில் நியாயமான விஷயமாக இருந்தால் ஜாதகருக்கு அதெல்லாம் கொடுக்க வைப்பார். பூர்வீக சொத்துக்களில் இருக்கும் பிரச்சனைகளில் இருந்து இவர்களை விடுவிக்க வைப்பார். பேராசை கொண்டு பூர்வீக சொத்துக்களில் ஈடுபட்டால் வம்பு வழக்கில் மாட்டி வைப்பார். குலதெய்வ வழிபாட்டை சரியான முறையில் செய்ய வைப்பார். குழந்தைகள் விஷயத்தில் இந்த ஜாதகருக்கு எப்போது தேவையோ அப்போது குழந்தைகளை கொடுப்பார். இல்லையெனில் மருத்துவ செலவு குழந்தைகளுக்கு ஏதேனும் கோளாறு கொடுத்து குழந்தைகளால் மன உளைச்சல் ஏற்படுத்துவார். குழந்தை விஷயத்தில் பொறுமையாக இருக்க வேண்டும். தேவையற்ற கள்ளக்காதல் விஷயத்தில் உஷாராக இருக்க வேண்டும். இல்லையெனில் சந்தி சிரிக்க வைத்து அம்பலப்படுத்தி விடுவார். உண்மையான கலை ரசனை ஈடுபாடு உள்ளவர்களுக்கு பிரபலப்படுத்துவார். எல்லா விஷயங்களிலும் நம்மை ஒருவன் கண்காணித்துக் கொண்டு இருக்கிறான் என்ற பய உணர்வு இருந்தால் போதும், எல்லாவற்றிலும் தப்பித்து விடலாம். ஐந்தாம் பாகவத்தில் கேது இருப்பவர்கள் பூர்வீகத்தை சரிப்படுத்த வந்த புண்ணியவான்கள் தான். ஆறாம் பாவகம் அடிமைத்தனம், பிறரை அண்டிப்பிழைத்தல், நோய், கடன், எதிரி, பிறருக்கு தன் உழைப்பை கொடுத்தல் ஆகிய விஷயங்களில் கேது பகவான் தலையீடு இருக்கும். நியாயமான நேர்மையான முறையில் சென்றால் இவர்களுக்கு கடன் தொல்லை இராது, எதிரிகள் இருக்க மாட்டார்கள், உடம்பில் நோய் தாக்கம் இராது. இவையெல்லாம் மீறி அதர்மமாக நடந்து கொண்டால், பேராசைப்பட்டு கடன் வாங்கினால், பிறரை அண்டிப்பிழைக்கும் பொழுது கையாடல் செய்தால், தேவையற்ற உணவுகளை இயற்கைக்கு மாறாமல் சாப்பிட்டு ஆசைப்பட்டு சாப்பிட்டால், தனது ஈகோவால் எங்கிட்டையா மோதுற என்று திமிராக நடந்து கொண்டால், எல்லா விஷயங்களிலும் கேது பகவான் தலையிட்டு இவர்கள் தலையில் கொட்டு வைப்பார். நோய் வரும், எதிரி வரும், தொல்லை வரும், வேலையில் பிரச்சனை வரும். ஆகவே நியாயமான முறையில் இந்த ஆறாம் பாவகத்தில் கேது இருப்பவர்கள் இருந்தாலே போதும். ஆறாம் பாவக காரகர்கள் இவர்களுக்கு ஆனந்த சொர்க்கமே. ஆறாம் வீட்டில் கேது இருப்பவர்கள் ஆனந்தத்தின் உச்சத்தில் இருக்கலாம். அடுத்து ஏழாம் பாவகம் களத்திர உறவு, சமுதாய ஒற்றுமை, நண்பர்கள், சமுதாய இணைப்பு. இங்கே கேது அமரும்போது நல்ல நண்பர்கள் மட்டும் ஜாதகர் உடன் இருப்பார்கள், மற்றவர்களெல்லாம் விலகி விடுவார்கள். கேது ஃபில்டர் பண்ணி விலக்கி விடுவார். சமூக உறவுகளிடம் தேவையில்லாதவைகளை ஒதுக்கி நல் நல்ல கலத்திரம், நல்ல நண்பர்கள் என்று பார்த்து பார்த்து கிடைக்கும் இவர்களுக்கு. மொத்தத்தில் ஏழாம் பாவகம் பாவக உறவுகள் ஏழு ஏழு ஜென்ம பந்த உறவாக இவர்களுக்கு இருக்கும். எட்டாம் பாவகம் ஆயுள், மறைவு, ஞானம், ரகசியங்கள், அதிகப்படியான ரகசியங்கள், அதிகப்படியான ஞானம், உள்ள உள் உணர்வால் அறியப்படும் உண்மைகள் என பல புரியாத புதிர்களை கட்டவிழ்க்கக்கூடிய பாவகம். இந்த எட்டாம் பாவகத்தில் கேது இருப்பவர்கள் இயற்கையும் பிரபஞ்சத்தையும் சுற்றுச்சூழலையும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டியது கடமையாகும். இதை மீறி தவறான பழக்க வழக்கங்கள், தவறான கையாடல், பிரபஞ்ச திருட்டு, இயற்கை திருட்டு என பேராசையால் இருப்பதால் இருந்தால் கோர்ட்டு கேஸ் என அலைய வேண்டி வரும். எட்டாம் பாவகத்தில் கேது இருப்பவர்கள் எட்டி பிடிக்க முடியாத பிரபஞ்ச ரகசிய அறிந்திருப்பார்கள். ஒன்பதாம் பாவகம் ஆன்மீகம், தொலைதூர பயணம், தர்ம சிந்தனை இவைகளை சரியான முறையில் இவர்கள் கடைபிடித்தால் கேது பகவான் இவர்களுக்கு பெரிய தர்மகர்த்தாவாக, பெரிய பெரிய நிறுவன பொறுப்பாளராக, காரிய தரிசிகளாக, மட அதிபதிகளாக, பெரிய ஆன்மீக நபராக மாற்றி உலகத்தில் பேரோடும் புகழோடும் வாழும் வல்லமையை கொடுப்பார். அதை மீறி கோயில் தர்மகர்த்தா என்ற பெயரில் கோயில் நகைகளை ஆட்டையை போட்டால் கேதுவின் தாக்கம் வேறு மாதிரி தான் இருக்கும். எப்போதும் தர்ம சிந்தனை, மீறல் கூடாது. உண்மையான ஆன்மீக பணிகள் செய்ய வேண்டும். ஆன்மீகம் என்ற பெயரில் போலியாக தெரிந்தால் கேது பகவான் வச்சு செய்வார். மொத்தத்தில் ஒன்பதாம் பாவ பாவகத்தில் கேது பகவான் இருப்பவர்கள் ஒப்பில்லா பெருமை உடையவர்கள். பத்தாம் பாவகம் கர்மா, தொழில் செயல்பாடுகள் இவைகளில் நேர்த்தியாக நேர்மையாக இருந்தால் சிறப்பாக வாழ வைப்பார். தடம் புரண்டால் காலத்தில் தள்ளுவார். நேர்மையான தொழில் செயல்பாடுகள் இருந்தால் பத்தில் கேது இருக்க பெற்றவர்கள் பரிபூர்ண பாக்கியம் பெற்றவர்கள். பதினொன்னாம் பாவகம் அபிலாஷிகள், நோக்கம், சாதனை, எதிர்பார்ப்பு, லாபம் எல்லாம் இந்த பாவகம் கூறும் காரகம். நோக்கங்கள் சரியாக இருக்க வேண்டும். இல்லாவிடில் கேது பகவான் ஃபில்டர் பண்ணி தேவையானதை மட்டுமே கொடுப்பார். எதிலும் சரியான லாபம் மட்டுமே கிடைக்கும். அதிக ஆசைப்பட்டாலும் கிடைக்காது. பதினொன்னாம் பாவகம் பக்குவமான லாபம் தரும் பாவகம். பனிரெண்டாம் பாவகம் பனிரெண்டில் கேது இருக்க பிறந்தவர்கள் இப்பிறவியிலேயே அனைத்து ஞானமும் பெற்று அடுத்த பிறவியே இல்லாமல் முக்தி நிலை அடையக்கூடியவர்கள். பற்றற்ற நிலையில் இருந்தால் தப்பிப்பர். சுபகிரக வாரத்தில் கேது பகவான் இருந்தால் ரொம்பவும் புண்ணியம் செய்தவர்கள். பன்னிரெண்டாம் பாவகத்தில் கேது இருப்பவர்கள் பிறவி கடனை அடைத்து வெளியேறி ஞானம் பெறக்கூடியவர்கள். கேது என்பவர் தடை செய்யும் கிரகம் அல்ல, கெட்டவர் அல்ல. தேவையற்றவைகளை வடிகட்டி தேவையானவைகளை கொடுத்து எந்த பாவகத்தில் இருக்கிறாரோ அந்த பாவகத்தில் ஞானத்தை கொடுத்து ஞானியாக வாழ வைப்பவர் தான் கேது பகவான். தங்கள் ஜாதகங்களில், தங்கள் குழந்தைகள் ஜாதகங்களில், தங்கள் நண்பர்கள் உறவினர்கள் ஜாதகங்களில் கேது எந்த பாவத்தில் இருக்கிறாரோ அந்த பாவக சம்பந்தப்பட்டதில் சரியாக வாழ்வியலில் நடந்து கொண்டால் எல்லோரும் எல்லாமே கிடைக்கும், மோடு வாழலாம். தங்கள் ஜாதகங்களில் எப்படி இருக்கிறது என்று பார்த்துக் கொள்ளுங்கள். ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.